அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல் எண்பத்தி இரண்டாவது குறள். விருந்து புறத்ததால் தான் உண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்று அன்று. ஒருவன் தான் உண்பது சாகாமைக்கு காரணமாக அமிர்தமே ஆகினும் விருந்தினர் புறத்தே இருக்க தான் மட்டும் தனித்து உண்ணல் விரும்பத்தக்கதாகாது. மிக இனிய சுவை உடையதுமாகிய அமிர்தம் கிடைத்தாலும் அதனை விருந்தாளிகளுக்காக கொடுத்து உண்ண வேண்டுமே தவிர விருந்தினரை விட்டு தான் மட்டும் உண்ணக்கூடாது. விருந்தினர் உண்டபின் தான் உண்பதே சிறந்ததாகும். உண்ணப்படும் பொருள் அமிர்தமே எனினும் விருந்தினருக்கு தந்தால் உன்னிடமிருந்த அன்பு அங்கு சென்று பிரதிபலித்து பல மடங்கு உயரும். இதனால் சமூகத்தில் புகழ் வரும், அன்பும் பல மடங்கு பெருகும். பகிர்ந்து தந்து நீ வாழ வேண்டும். வயதானவர்கள் குழந்தைகள் இருந்தால் முதலில் அவர்களுக்கு தந்து பின்தான் தான் உண்ண வேண்டும். இப்படி இல்லறத்தில் அன்புடன் விருந்தோம்பல் செய்தால் சிறப்பும் அன்பும் வளரும். முப்பத்தொன்னு, எண்பத்தி ரெண்டு இவை இரண்டு குறளால் விருந்தோம்பலின் சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.